சனிக்கிழமை மாலை ஒஸ்லோ நகரம் வந்து வண்ணமயமா இருந்துச்சு. இப்ப நீங்க இந்த நகரத்துக்குள்ள போனீங்கன்னு சொல்லி சொன்னா அந்த கிறிஸ்மஸ் வைப்ஸ உணரக்கூடிய மாதிரி இருக்கும். சந்திச்சு கன நாட்கள் நகருக்கு வாங்க ஒரு கோப்பி குடிப்போம் என்று நண்பர் ஒரு ஆள் அழைச்சார். சரி என்று நானும் வெளிக்கிட்டு நேற்று போனேன். பின்னேரம் போல இருட்டு வண்ண விளக்குகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இது இரவண்டு யோசிக்காதங்க. இப்பதான் நேரம் 5 மணி. கடந்த காணொலிகள்ல சொன்ன மாதிரி இந்த மாசமும் அடுத்து வரப்போற மாசமும், அதாவது கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு முன்னர் இந்த நகரம் வந்து ஒரு புது பொலிவுடன் காட்சியளிக்கும். வரப்போகிற அந்த ரெண்டு கொண்டாட்டங்களுக்காகவும் மக்கள் இப்பவே தயாராகி விடுவார்கள். இதுவே இந்த நகரத்தை நீங்கள் இன்னொரு அழகில பார்ப்பீர்கள். அடுத்த கிழமை பனிப்பொழிவு தொடங்கியவுடன் கடும் பனிப்பொழிவுடன் வண்ண விளக்குகளின் கீழ் இந்த நகரம் வந்து ஒரு கனவு நகரமாக காட்சியளிக்கும் இன்னும் ஒரு சில நாட்களில். எனது நண்பர்கள் பலருக்கு இந்த சமூக வலைத்தளங்கள்ல தாங்கள் வாரது என்பதே ஒரு ஒவ்வாமை போல. நவம்பர் டிசம்பர் என்னதான் கடும் குளிர் பனிப்பொழிவாக இருந்தாலும் இந்த நாட்டை விட்டு வெளியேறாததுக்கு இதுவும் ஒரு காரணம், அதாவது இந்த கொண்டாட்ட காலங்கள். ஆனால் அதன் பிறகு இங்க செய்யறதுக்கு எதுவும் இல்ல, பெட்டியை கட்ட வேண்டியதுதான் ஆசியா நோக்கி. இன்னும் ஒரு காணொலியில சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி.